தமிழகத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள அனைத்து அணைகளும் நிரம்பி தண்ணி கடலுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது. இன்று அமராவதி, தமிழ்நாட்டில் உள்ள அமராவதி அணையும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கனஅடி தண்ணீர் கடலுக்கு செல்கிறது. இதையெல்லாம் நிறுத்த வேண்டும் என்றால் நம்ம விவசாயிகளுக்கு ஒரு வாழ்வாதாரம் முன்னேற்றப்பாடு செய்ய இதற்கு இன்னொரு காமராஜர் பிறந்துதான் வர வேண்டும். அனைத்து அணைகளும் தண்ணி கடலுக்கு அனுப்பிவிட்டு கடும் வறட்சியில் இருக்கும் விவசாயிகள் என்ன செய்வார்கள்? தாராபுரத்துல வந்து உப்பாறுல தண்ணி இல்லை, வட்டமலைக்கரைக்கு கொடுக்கலாம். அமராவதியிலிருந்து ஈஸியாக தண்ணி கொண்டு வரலாம். அதெல்லாம் சொல்றாங்க, யாரும் செயல்படுத்துறது இல்லை. எல்லா தண்ணி கடலுக்கு போகுது. அதெல்லாம் கடும் பிரச்சனை. உப்பாறு விவசாயிகளும் சரி, வட்டமலைக்காரோட விவசாயம் சரி, இந்த தண்ணி அமராவதியில் பார்த்தீங்கன்னா வருஷம் நாலு தடவை தண்ணி கடலுக்கு போகுது. எல்லாம் ஏதோ ஒரு லைன் பண்ணி தண்ணி கொண்டுட்டு வரலாமுங்க. கொண்டு வர முடியாத ஒன்றும் கிடையாதுங்க. ஆனைமலையார் நல்லா இருந்தா கேரளா கூட பேச்சுவார்த்தை நடத்தணும், செய்ய முடியாது அப்படின்னு சொல்லலாம். இது தமிழ்நாட்டுக்குள்ள செய்யறதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ள செய்ய வேண்டிய வேலையை, ஏகப்பட்ட வேலையை ஒன்றும் செய்யாம வச்சிருக்காங்க. நம்ம ஆளுகிற க அரசாங்கம் சரி, இருக்கிற அதிகாரிகளும் சரி, இருக்கிற திட்டக்குழுவும் சரி, எல்லாம் அப்படிதான் இருக்காங்களுங்க. இன்னொரு காமராஜர் வந்ததை இதெல்லாம் சிறுத்தோடுங்க. வேற யாரும் செய்ய மாதிரி தெரியலைங்க. விவசாயிகள் வாழ்வாதாரம் வந்து கேள்விக்குறியாட்டே போயிட்டு இருக்குதுங்க. வானம் பார்த்த பூமி பெரும்பாலும் கொங்கு மண்டலத்துல, பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மாதிரி பொள்ளாச்சி அந்த பகுதி தவிர பூரா வானம் பார்த்த பூமி தானுங்க. அதுக்கு வந்து தண்ணி தான் தேவை விவசாயத்துக்கு, குடிக்கிறதுக்கு, ஆடு மாடு வளர்த்துறதுக்கு. அதனுடைய நீராதாரமே வந்து இல்லாமல் வெகு வேறு சிரமப்பட்டிருக்காங்க. இன்னமும் போர் ஓடுறாங்க நிறையா. ஆயிரத்தி ஐநூறு அடி ஒரு நாள் வெறும் போக தான் வருது போர்ல. அந்த சிரமத்தில் இருக்கிறாங்க விவசாயிகள். ஆனா ஆளும் அரசாங்கம் இதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லைங்க. இதே நிலை தான் நடிச்சிட்டு இருக்கு. வருஷம் வருஷம் இப்படி தானுங்க. முன்னாடியே இதெல்லாம் செஞ்சு வச்சிருந்தா தண்ணி வெள்ளம் வர நேரத்துல எல்லா பக்கம் விட்டு கொண்டு போகலாம், தண்ணி எல்லா பக்கம் கொண்டு போகலாம். அத்தனை குளம் கொண்டே நப்பலாங்க. எந்த முன்னேற்பாடுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. கேட்டா விவசாய நாட்டு முதுகெலும்பு பேசுறாங்க. எல்லாம் விவசாய எலெக்ஷன் தான் பேசுறதோட சரி மேடையில, அதை வேற ஒன்றும் யாரும் கண்டுக்கிறது இல்லைங்க. இதுக்கெல்லாம் வந்து வருங்காலத்துல ஆஹ் ஒரு முன்னேற்பாடு வண்டியில செஞ்சாதான் பரவாயில்லைங்க. இன்னொரு காமராஜர் வரணுங்க. வேற என்னதான் செய்யுதுன்னு தெரியலைங்களா. விழி விதி நிற்கிறாங்க விவசாயி விட்டுங்க. நன்றிங்க.